அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தை கிருத்திகை உங்கள் துன்பங்கள் துயரங்களை போக்கும் அற்புதமான விரதம் இருக்கும் முறை மற்றும் வழிபாடு செய்யும் முறையை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன். வருடத்தில் வரக்கூடிய எல்லா கிருத்திகையும் ரொம்ப புனிதமான கிருத்திகை தான். அதில் மூணு கிருத்திகை ரொம்ப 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 சக்தி வாய்ந்த கிருத்திகை. கார்த்திகை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், தை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகையில் தவறாமல் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த விதமான தோல்விகளும் நிச்சயம் இருக்காது என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓர் அறிவிப்பு. வருகின்ற மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு தொடங்க போகிறோம். அதுக்கு பதிவு நடந்துட்டுருக்கு. இந்த வாட்ஸ்அப் குழு இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி முதல் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு மணி வரை தொடர்ந்து பதிமூன்று மணி நேரங்கள் செயல்படும். இந்த குழுவில் நான்கு ஜாம பூஜைகள் எப்படி செய்யணும், நான்கு சிவமந்திரங்களுடைய உபாசனை மற்றும் சிவ தீட்சை மற்றும் சிவ தியானம் செய்யும் முறை சொல்லித்தரப்படும். இன்னும் ஒரு அற்புதமான விஷயமாக, அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கும் ருத்ர சிவயாகம் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்ச பிரசாதம் வழங்கப்படும். இந்த குழுவின் விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழு பற்றிய முழு விளக்கத்தை தருகின்றேன். கேட்டு இந்த குழுவில் சேர விருப்பம்னா இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இணைந்து கொள்ளுங்கள். தை கிருத்திகை, கிருத்திகை பெண்களை வணங்கும் விதமாகவும் முருகப்பெருமானை வணங்கும் விதமாகவும் வழிபாடு செய்யக்கூடிய நாள் தை கிருத்திகை. இந்த தை கிருத்திகை இந்த ஆண்டு எப்போ வருது? ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இந்த தை கிருத்திகை வழிபாட்டை யார் செய்யலாம்? யாருக்கெல்லாம் குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்கோ, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கோ, யாருக்கெல்லாம் குடும்பத்தில் கடன் தொல்லை இருக்கோ, யாருக்கெல்லாம் எதிரி தொல்லை இருக்கோ, யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கோ, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கிய தடை இருக்கோ, அத்துணை பேரும் இந்த தை கிருத்திகை விரதமிருந்து வழிபாடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களை, தை கிருத்திகை நாளில் என்ன செய்யக்கூடாதுங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். அன்று முடிவெட்டுதல், முகச்சவரம் செய்தல், நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களை செய்ய வேண்டாம். அசைவ உணவு எடுக்க வேண்டாம். தீட்டு வீட்டுக்கு போக வேண்டாம். பகலில் தூங்க வேண்டாம். தாம்பத்தியத்தை தவிர்த்துருங்க. யாரிடமும் கோபப்பட வேண்டாம். யாரையும் நிந்திக்க வேண்டாம். தை கிருத்திகை முருகப்பெருமான் நினைவாகவே இருங்கள். கந்தக்கடவுள் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுவார். விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திலகமிட்டு வீட்டில் பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் சரவணபவ என்று சொல்லி விரதத்தை தொடங்கி மாலை விரதத்தை நிறைவு செய்யுங்கள். பூஜை மட்டும் செய்கிறேன் சாமி, என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படின்னா பூஜை மட்டும் நான் சொல்கிற குறிப்பிட்ட நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். விரதம் இருக்கிறவங்க திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க. தண்ணீர் நிறையா குடிங்க. மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கணும்னு சூழல் இருக்கிறவங்க ஒருவேளை உணவு எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. வாய்ப்பு இருந்தால் அன்று அருகில் இருக்க முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. அன்று பூஜை செய்ய உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யலாம். அல்லது காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன் மதியம் ஒன்று முப்பதுக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம். அல்லது மாலை ஐந்து முப்பதிலிருந்து இரவு ஒன்பது முப்பதுக்குள் இந்த பூஜையை செய்து கொள்ளலாம். பூஜை நீங்கள் எந்த நேரத்தில் செய்தாலும் சரி, விரதம் மாலை நேரத்தில் தான் முடிக்கணும். இந்த பூஜை செய்கிறது எப்படி? உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்துச்சுன்னா இந்த பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் தேன் அபிஷேகம் அல்லது பாலபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். சுவாமி வேல் இல்லை, முருகப்பெருமான் சிலை இல்லை, முருகப்பெருமான் படம் மட்டும்தான் இருக்குன்னா பரவாயில்ல, நைவேத்தியம் வைத்து நான் சொல்கிற மாதிரி வழிபாடு மட்டும் பண்ணுங்க. என்ன வழிபாடு? அறுகோண தீப வழிபாடு. டிஸ்பிளேல உங்களுக்கு ஒரு படம் காட்டியிருக்கேன். இப்படித்தான் இந்த ஆண்டு அறுகோணம் வரையணும். எப்படி வரையணும்? பூஜை அறையில் ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி மாவு கொண்டு வரையுங்கள், அல்லது பூஜா செல்ஃபில் ஏதாவது ஒரு இடத்துல பச்சரிசி மாவு கொண்டு வரையுங்கள், அல்லது தரையில் கூட பச்சரிசி மாவு கொண்டு வரையுங்கள். பச்சரிசி மாவு கொண்டு வரைந்து சரவண பவன் எழுதுங்க. இடையில ஓம்னு எழுதணும், சரிங்களா? இந்த சரவண பவ அப்படிங்கிற இல்லை மந்திரத்தை எழுதியிருக்கீங்களா? ஒவ்வொரு எழுத்துக்கள் மீதும் ஒரு விளக்கு. அந்த விளக்கில் நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஆறு விளக்குகளுமே கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியுமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் இன்னும் விளக்குகள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஏற்றிக்கொள்ளுங்கள். மொத்தத்தில் ஒற்றைப்படை கணக்கில் வரணும். இந்த வழிபாட்டுக்கு அறுகோண தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக தேன் அல்லது தினை மாவு அல்லது பால் பாயாசம் அல்லது நெய் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் அல்லது உங்களால் என்ன வைக்க முடியுமோ இனிப்புகள், பழங்கள் எதெல்லாம் சிறப்பாக முருகனுக்கு வைக்க முடியுமோ வைத்து ஓம் சரவண பவ போற்றிவோம், ஓம் சரவண பவ போற்றிவோம் அப்படின்னு முன்னூற்றி எட்டு முறை சொல்லுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து சொல்ல முடியும்னா சொல்லுங்க, அல்லது நீங்கள் மட்டுமாவது சொல்லி தை கிருத்திகை முருகப்பெருமானை வழிபாட்டை மிக சிறப்பாக செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும். அன்று உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்கன்னா அதுவே மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும். முருகப்பெருமானுக்கே அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். நமது அறக்கட்டளையின் சார்பாக தை கிருத்திகை அன்னைக்கும் தை பூசத்தன்னைக்கும் முருக பக்தர்களுக்கு உணவு தானம், மோர் தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் விரிவாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதாவது பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அறக்கட்டளையுடைய வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேலையும் நம்பர் இருக்குது. உங்களால் முடிந்த உதவிகளை செலுத்திவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புமாறு கேட்டுக்கிறேன். உங்கள் குடும்பம் சார்பாக பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானத்தை மிக சிறப்பாக செய்கின்றோம். இன்னும் ஒரு அற்புதமான அறிவிப்பு, நமது ஆனந்தஒளி ஞான பீடத்தில் தை கிருத்திகை அன்று மாலை அறுகோணம் வரைந்து தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் நடைபெற உள்ளது. இந்த அற்புதமான தீப அர்ச்சனையில உங்க குடும்பத்தாரின் பெயர் சொல்லி நாங்கள் அர்ச்சனை செய்ய கமெண்ட் பாக்ஸில் உங்க குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம், உங்க மாவட்டம் இதை பதிவு செய்யுங்கள். இது அனுமதி இலவசம், எந்தவித கட்டணமும் கிடையாது. மீண்டும் சொல்லுகின்றேன், தை கிருத்திகை அன்னைக்கு அறுகோணம் வரைந்து தீபம் ஏற்றி அடியேனே நேரடியாக முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய போகின்றேன். இந்த அற்புதமான வழிபாட்டில் உங்கள் குடும்பம் சார்பாக உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்ய அனுமதி இலவசம். கமெண்ட் பாக்ஸில் குடும்பத்தாருடைய பெயர், ராசி, நட்சத்திரம் மற்றும் மாவட்டம் மட்டும் பதிவு செய்யுங்க. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க பெயர், மாவட்டம் மட்டும் பதிவு செய்தால் உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி அன்று அர்ச்சனை செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். முருகப்பெரும் இந்த அற்புதமான வழிபாட்டின் பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அத்தனையும் தீரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஞான பீடத்தில் தை கிருத்திகை அன்னைக்கு நடைபெற உள்ளது. கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இது போன்று உங்களுக்கு தேவையான விஷயத்தை பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது ஆனந்தஒளி அறக்கட்டளை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அர்ச்சனைக்கு பெயர் பதிவு செய்ய கமெண்ட் பாக்ஸில் மட்டும் பதிவுகளை அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.